அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தனு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எவ்வாறாக இருக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த ஆண்டுகளில் முக்கியமான பெயர்ச்சிகளான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. எந்த ஒரு பெயர்ச்சிகளுமே 100% சாதகமான பலன்கள் கொடுப்பது கிடையாது, சற்று பாதகமான பலன்களை கொடுக்க தான் செய்கிறது. இருந்த போதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுகள் நடக்கக்கூடிய முக்கியமான மூன்று பெயர்ச்சிகளுமே தனுராசி அன்பர்களுக்கு ஒரு உயர்வான வழியை வகிக்கக்கூடிய அமைப்புகள் அமைப்படுகிறது. இதுவரைக்கும் இருந்த வாழ்க்கையில இன்னல்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் அனைத்திற்குமே ஒரு நல்லது ஒரு காலமாக அமையப்போகிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் லக்ன ராசிகளிலிருந்து 3ஆம் இடத்தில் ராகு பகவான், 4ஆம் இடத்தில் சனி பகவான், 7ஆம் இடத்தில் குரு பகவான், 9ஆம் இடத்தில் கேது பகவான் என்ற அமைப்பாக அமைப்பிருக்கிறது. இந்த கிரக அமைப்புகள் மீண்டும் ஒரு நல்ல உயர்ந்ததொரு வாழ்க்கை வாழ்வதற்கான சூழ்நிலை அமைத்து தரக்கூடிய காலமாக தனுராசி என்பவர்களுக்கு அமைக்கிறது. ஸோ 3ஆம் இடத்திற்கு முன்பாக சனி பகவான் அமர்ந்திருந்தார். மூன்றிற்குடைய சனி பகவான் மந்த நிலையை கொடுத்திருப்பார். உடல் சோர்வு, மந்த நிலை, தயக்கம், தாமதங்கள், ஒரு விஷயத்தை எடுத்த உடனே முடிக்க முடியாமல் காலங்கள் போகிறது, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சரியான அமைப்புகள் இல்லாமல் இருக்கிறது, உறவுகிட்ட சரியான அமைப்புகள் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கிறது, இதை எடுத்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற தள்ளிப்படக்கூடிய பழக்கங்கள் ஏற்படுகிறது, குழப்பமான முடிவுகள் எடுக்கக்கூடியதாக இருக்கும். இது செய்யலாமா வேண்டாமா, நடக்குமா நடக்குமா, இங்கே போகிறதா அங்கே போகிறதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போ வீடு கட்டலாமா வேண்டாமா, இது செய்யலாமா வேண்டாமா, வீடு வாங்கலாமா வேண்டாமா, மனை வேண்டாம் அப்படின்னு பல்விதமான குழப்பங்கள் நிறைந்த ஒரு காலமாகவே இந்த ஒரு ஆண்டுகள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய காலமாக இருந்துகிட்டே இருக்கும். நன்மைகள் நடக்கிற மாதிரியே இருக்கும், நல்லா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் வாழ்க்கைங்கிறது அதே மாதிரி வட்டத்துக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் பெரும்பாலும் அமையப்படுறது. பெரிய நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கல, ஆனால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலங்கள் கண்ணெதிரே இருக்கக்கூடிய காலங்களாக தான் தனுராசி நண்பர்களுக்கு அமையப்பட்டிருந்தது. ஆனால் இந்த 2025 ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தடைப்பட்டு போடுதோ அனைத்தும் வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலங்களாக அமையப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள், நடக்குமா நடக்காதுங்கிற குழப்பங்கள் தீர்ந்து போயிட்டு இது நடக்குங்கிறதுக்கு சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இது செய்தால் இது நடக்கும் அப்படிங்கிற தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். முடிவுகள் மூலியமாக அதீத லாபங்கள் பெறக்கூடிய, நன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கும். இளைய சகோதரன் சகோதரியுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, வன்பு வழக்குகள் ஏற்படுறது, உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது எல்லாம் சமீப காலமாக நடந்து மறைந்த காலமாக இருந்தாலும் இனி வரும் காலங்களில் உறவுகளுடைய கருத்து வேறுபாடுகள் இங்கே சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமையப்பட்டிருக்கிறது. குழப்பங்கள் தீர்ந்து போகும். இது செய்யலாமா வேண்டாமா, என்ன பண்ணலாங்கிற குழப்பங்கள் தீர்ந்து போயிட்டு நமக்குன்னு யாருமே கிடையாது, எதுவாக இருந்தாலும் நாமளே முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும், நாமே செய்து கொள்ள வேண்டும், நம்மளோட வாழ்க்கையை நாம் தான் பார்த்துங்கிற ஒரு தெளிவான முடிவுகள் தரக்கூடிய ஒரு காலமாக தனுராசி நண்பர்களுக்கு அமைய போகிறது. அவரோட வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைய போகிறது. ஸோ இதற்கு முன்பாக 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருந்தார்.
நான்காம் இடத்தில் கூடிய ராகு பகவான் தாயாருக்கு சற்று உடல் பிரச்சனையை கொடுத்திருப்பார். நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகள், தாயாருக்கு ஏதாவது ஒரு டேப்லெட்டாவது ஒரு நாளைக்கு எடுத்துக்கணுங்கிற சூழ்நிலைகளை தரக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ அவர்களுக்கும் மனவேதனைகள், மன கஷ்டங்கள், பிள்ளையை பற்றின கவலைகள், கடன் சார்ந்த பிரச்சனைகள், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு தாய் தந்தையர்கள் வரக்கூடிய காலமாக இருக்கும். மனை சார்ந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். வீடு கட்டலாமா வேண்டாமா, மனையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவருடைய பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், சின்ன இடம் மாறி இருக்குது தள்ளி இருக்குது அப்படின்னு வரக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட் கேஸ், விவகாரங்கள், ஏதோ விதமான நெருக்கடிகள் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனைகள் இல்லைனாலும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கு. பெரிதாக தீ எரியல அப்படின்னாலும் சின்ன ஒரு தீயாக எரிஞ்சிருக்கக்கூடிய காலமாக தான் ஒரு வருட காலங்கள் தனுராசி அன்பர்களுக்கு அமையப்பட்டது. ஆனால் இனி வரும் காலங்களில் இந்த 2020 ஜனவரி மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மனை வாங்கக்கூடிய அமைப்புகள்ங்கிறது நிறைய தனுராசி அன்பர்களுக்கு அமையப்போகிறது. வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்ங்கிறது அமையப்போகிறது. தாயாருக்கு இருந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. உடல் ஆரோக்கியப்படும், சுபகாரிய அமைப்புகள் பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லத்தில் நடக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுகள் தனுராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. குழப்பங்கள் தீர்ந்து போயிட்டு நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்படுகிறது. குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமர்கிற ஒரு காலம்ங்கிறது ஒரு சிறப்பான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் எவ்வளவோ விட்டு கொடுத்து போக முடியும், அவ்வளவு கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுக்கக்கூடிய காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இனி வரும் காலங்களில் சரியான புரிதல்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ பெரிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், நீயா நானாங்கிற போட்டிகள் இல்லைனாலும் சின்ன சின்ன மன வருத்தங்கள், மன கசப்புகள்ங்கிறது இருந்துக்கிட்டதால வெளியில காமிச்சிக்காம சரி பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு அனுசரித்து போகக்கூடிய காலமாக தான் இனி வரும் காலங்களாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் சரியான புரிதல் இருக்கும். சரி பார்த்துக்கலாம், வாழ்க்கை துணை மூலியமாக லாபங்கள் இருக்கிறது, வாழ்க்கை துணை பக்கபலமாக இருக்கிறது, ஒரு புரிதல் இருக்கிறது. சரி நடந்தது நடந்து போகட்டும், இனியாவது இன்னொரு காலங்களாவது நல்லதொரு காலமாக அமையட்டுங்கிற சூழ்நிலை தரக்கூடியது அப்படிங்கிற அமைப்புகள் இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இப்போ இருக்கிற தொழில் நிரந்தரமாக இருக்குமா இருக்காதா, வேலை பார்க்கலாமா வேண்டாமா, இப்படியே போனால் எதிர்காலத்தை எப்படி சமாளிக்கிறது, இந்த குழப்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தொழில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியது. தொழிலால் லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், இடம் மாற்றங்கள் தரக்கூடிய காலமாக இருக்கும், பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். தனு ராசி அன்பர்களுக்கு தொழிலால் பணத்தால் உயர்ந்ததொரு அமைப்பு பெறக்கூடிய காலம் இந்த 2020 ஜனவரி மாத காலத்துல அமையப்போகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் உயர்ந்ததொரு நிலையை அடையணுங்கிற ஒரு சூழ்நிலைங்கிறது அமையப்போகிறது தனுராசி அன்பர்களுக்கு. காதல் திருமண அமைப்புகள்ங்கிறது நிறைய தனுராசிகள் அமையக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. கணவன்மனைகள் பிரிந்திருக்கிறாங்க, கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இன்னும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ்வதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். ஸோ அனைத்தையும் மறந்து மறுபடியும் ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கான சூழ்நிலை அப்படிங்கிறது நிறைய தனுராசி அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. தனு ராசியில் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திருமணங்கள் அப்படிங்கிறது மார்ச் மாத காலத்திலேருந்து அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்கிறது. ஸோ மார்ச், ஏப்ரல், மே மாதத்துக்குள்ள நிறைய திருமண வயதில் இருக்கக்கூடிய தனுராசி அன்பர்களுக்கு அவர்கள் விரும்பிய வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு காலமாக அமைப்படுகிறது.
நிறைய அன்பர்களுக்கு புத்திர பாக்கிய அமைப்புகளை தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு செய்த பரிகாரங்கள் கிடையாது, ஆனால் தடைகள் ஏற்பட்டுக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஸோ அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுகளில் மார்ச், ஏப்ரல், மே மாத கால அமைப்புகளில் நல்லதொரு செய்திகள் தரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருந்து புத்திர பாக்கியம் அமையக்கூடிய ஒரு காலமாக தனுராசி அன்பர்கள் இந்த ஆண்டுகள் அமைய போகிறது. நிறைய அன்பர்கள் அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் தனுராசி அன்பர்களுக்கு அமைகிறது. அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி செய்து கொண்டிருப்ப, அரசு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு அனைவருக்கும் இந்த ஆண்டுகளில் அரசு உத்தியோகம் பெறுவதற்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. ஸோ 9ஆம் இடத்தில் கேது பகவான் சிம்ம ராசியில் அமையப்பட்டிருக்கிறதால புத்திர பாக்கியங்கள் தடைகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட வம்சாவளிகளில் இருக்கக்கூடியவர்கள் மறுபிறப்பு எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதும் சூரியன் சிம்மத்தில் கேது அமைகிற பொழுது ஒரு அற்புதமான ஒரு காலமாக இருக்குது. நிறைய தனுராசி என்பவர்களுக்கு புத்திர பாக்கிய அமைப்புகள் அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. அரசாளக்கூடிய யோக அமைப்புகள் அமைப்பு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செய்கிறது, ஆலயங்கள் வழிபாடு செய்கிறது, நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய, நிறைய ஆன்மீக சார்ந்த விஷயங்களை பணியாற்றக்கூடிய அமைப்புகள் நிறைய அன்பர்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலமாக இந்த 2025ஆம் ஆண்டு தனுராசி அன்பர்களுக்கு அமைகிறது. குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 பார்வைகளாக பார்ப்பார். அப்படி ஐந்தாம் பார்வையாக தனுராசிக்கு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு அதீத நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்த பொருளாதார முன்னேற்றங்கள்லாம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். இதுவரைக்கும் பொருளாதாரங்கள் படிப்படியான முன்னேற்றங்கள் இருந்தாலும் இனிவரை ஒரு ஆண்டுகளில் அதீத நன்மைகள் நடக்கக்கூடிய, அதீத உயர்வுகள் நடக்கக்கூடிய, இடமாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், கையிருப்பு வருமானங்கள் அதிகமாக கூடியது, ஒரு உயர்ந்தது ஒரு இடத்தை போகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது குரு பகவான் 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது அமைப்பு வருது. வாகன சேர்க்கை, மண்மன சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, நகை சேர்க்கை அப்படிக்கூடிய அமைப்புகள்ங்கிறது அதிகமாக செல்வ செழிப்புகளோடு வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் உயர்ந்த ஒரு காலமாக அமையப்படுகிறது. நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடியது, நல்லது ஒரு வாழ்க்கை வாழக்கூடியது, பிள்ளைகளுக்கு மிக மிக கல்விகளை அமைத்து கொடுக்கிறது, மனைவிக்கு செய்யக்கூடிய கடமைகளை செய்து கொடுப்பது, தாய் தந்தையர் செய்யக்கூடிய கடமைகளை செய்வது, ஸோ அனைத்திற்கும் உயர்ந்தது ஒரு வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு தனுராசி என்பவர்களுக்கு அமைகிறது. குரு பகவான் 5, 7ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறது, ராசியை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து போகும், உடல் பிரச்சனைகள் தீர்ந்து போகும், ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடிய காலமாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். இதுவரைக்கும் இருந்த குழப்பம், பயம், பதட்டம் அனைத்தும் தீர்ந்து போயிட்டு எதனாலும் பார்த்துக்கலாங்கிற முடிவுகள் இருக்கும். சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த 2025ஆம் ஆண்டு தனுராசி அன்பர்களுக்கு அமைகிறது. குரு பகவான் 5, 7, 9ஆம் பார்வையாக பார்த்தீங்க அப்படின்னா தனுராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அப்போ 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் குரு பகவான் பார்க்கறதால அதீத நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். குழப்பங்கள் தீர்க்கக்கூடிய காலமாக இருக்கும். எதிர்பாராத லாபங்கள் தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடுகள் வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. உயர்ந்தது இடத்தை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது.
இதுவரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள், வன்பு வழக்குகள் அனைத்துமே தீர்வுகள் காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டுகள் அப்படிங்கிறது போன ஆண்டுகளை விட இந்த ஆண்டுகளும் இது நன்மைகள் நிறைந்த ஒரு ஆண்டுகளாக அமையப்பட்டிருக்கிறது. சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழப்பத்தையும் மந்த நிலையும் ஏதோ விதமான தெளிவில்லாத சூழ்நிலை கொடுத்தாலும் கூட இந்த ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய நன்மைகளையும் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் அமையப்படுகிறது தனுராசி அன்பர்களுக்கு. எந்த ஒரு பெயர்ச்சியுமே 100% சாதகமான பலன்கள் செய்வது கிடையாது. ஆனால் தனுராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகளில் நடக்கக்கூடிய அற்புதமான பெயர்ச்சிகள் காலங்கிறது மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடியது. ஸோ 1000 உறவுகள் இருந்தும் அனாதையாக நிற்கக்கூடிய காலங்கள் தான் பெருமளவு காலமாக இருந்தாலும் எவ்வளோ நானே சுமக்கிறது, எவ்வளோ நானே கஷ்டப்படுறது, எவ்வளோ நானே பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி போயிட்டு எதனாலும் சமாளிச்சுக்கலாம், எதனாலும் பார்த்துக்கலாங்கிற சூழ்நிலைகள் இருக்கும். உறவுகளோட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நன்மைகள் நிறைந்த, அதிகமான நன்மைகள் நிறைந்த ஒரு அற்புதமான காலமாக தனுராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அமைப்பு. உடல் ஆரோக்கியம் பெறும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. பதவி உயர்வுகள், இடம் மாற்றங்கள், சுயதொழில் செய்பவர்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது அமையக்கூடிய காலமாக இருக்கிறது. மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் இருக்கிறது, உயர்ந்தது இடத்தை பெறக்கூடியது, மேல்கல்வி செல்லக்கூடியது, வெளிநாடுகள் சென்று கல்வி பயிலக்கூடிய அமைப்புகள் போன்ற அற்புதமான அமைப்புகள் அமைப்பு. நிறைய தனுராசி அன்பர்களுக்கு மருத்துவத்துறையில் இடம் கிடைக்கக்கூடியது, மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கான ஆதாரமாக அமையக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது இந்த ஆண்டுகளில் தனுராசி அன்பர்களுக்கு அமையக்கூடியது. இந்த ஆண்டுகள் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாக அமைப்போது நீங்களும் உங்கள் குடும்பத்தார்.